அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நேற்று விஜயுடைய பரப்பு விஜய் வந்து விஜயுடைய பரப்புரையில நடிகர் விஜயுடைய பரப்புரையில விஜயை காண வந்த அவர்களுடைய ரசிகர்கள் கூட்ட நெரிசல்ல சிக்கி ஆண் பெண்கள் உட்பட மொத்தம் சேர்த்து குழந்தைகளை சேர்த்து நாற்பது பேர் உயிரிழந்திருக்காங்க. ரொம்ப வேதனையா இருக்குது அந்த வீடியோ காட்சிகள்லாம் பார்க்கும்போது. இந்த உலகத்துல மனிதன் வந்து எதற்காக வந்தான், மனிதன் எதற்காக படைக்கப்பட்டான், நாம யாருக்கு கடமைப்பட்டிருக்கிறோம் மனிதன் சிந்திச்சு பார்க்கணும். நடிகரை பார்க்கவே முடியாது. சினிமால ஒரு டிவியில தான் பார்த்துட்டு இருக்கீங்களே, செய்தியில பாக்குறீங்க. அப்புறம் என்ன அவங்களுக்கு அந்த அளவுக்கு நடிகர் நடிகரா அவங்க நடிகர்களா அவங்களுடைய குடும்ப கஷ்டத்தை நீக்க போறாங்க, நடிகர்களா அவங்களுக்கு சோறு போட போறாங்க, நடிகர்களா அவங்க அவங்க உடன் பிறந்தவர்களை படிக்க வச்சு கல்யாணம் பண்ண கல்யாணம் பண்ணி கொடுக்க போறாங்க. உங்களை பெத்தது யாரு, உங்களை படைத்தது யாரு? எவ்வளவுதான் சொன்னாலும் மக்கள் கேட்க போறது இல்லை. மனிதன் கொஞ்சமாவது சிந்திச்சு பார்க்கணும். எவ்வளவு பெரிய முட்டாள்தனமானது தமிழ்நாடு மக்கள் ஒஸ்ட். நடிகர்கள் பின்னாடி போய் நடிகர்கள் பின்னாடி போய் என்ன கிடைக்க போகுது? ஏதாவது லாபம் இருக்கா? உங்களுக்கு காய்ச்சல் வந்தா நீங்க தான் ஆஸ்பத்திரிக்கு போகணும், உங்களுக்கு ஒண்ணுதான் நீங்க தான் அதை தீர்த்து வைக்கணும். நடிகர்கள் வந்து உங்க இதை தீர்த்து வைக்க போறது இல்லை. சினிமால ஒரு நடிக்கிறாங்கன்னா அவங்களுடைய அது தொழில், அவங்களுடைய லாபத்தை தான் பார்ப்பாங்க. ஒரு அவங்களுக்கு அது தொழில். நம்மளுக்கு ஒரு படத்துல நடிக்கிறேன்னா அவங்களுக்கு அதுல எவ்வளவு லாபம் வருதுன்னு பார்ப்பாங்க, சரிதா? அது ஒரு ஒரு படத்தை எடுக்கும் போது இயக்கும் போது ஒரு நல்ல கதையா அமைஞ்சிச்சுன்னா அந்த கதையில நடிக்கிறான் ஒரு நடிகர். ஒரு நடிகர் வந்து ஒரு நல்ல கதையா அமைஞ்சு அந்த கதையில அந்த கதையில வந்து நடிக்கிறான் நல்ல மாதிரி நல்ல மாதிரி நடிக்க தான் செய்யறாங்க. தவிர அந்த சினிமால தான் என்னது லவ்வை சேர்த்து வைக்கிற மாதிரி, காதலை பிரிக்கிற, காதலை காதலுக்காக தியாகம் பண்ற மாதிரி, ஆஹ் பத்து பேர் அடிக்கிற மாதிரி, எதிரிகளை வீழ்த்துற மாதிரி எல்லாம் சினிமால தான் சொல்லும். உண்மையான வாழ்க்கையில சொல்லாது. உண்மையான வாழ்க்கை என்னது? உண்மையில உண்மையாலே ஒரு நடிகரால பத்து பேர் அடிக்க முடியுமா? உண்மையாலே ஒரு நடிகருடைய வாழ்க்கை எப்படி இருக்குது? உங்களை வச்சு நடிகர்கள் நல்லா சம்பாதிக்கிறார். நான் விஜயை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். தன்னுடைய ரசிகர்களை தொடக்கூட விட மாட்டேங்கிறார். யாரு? விஜய். விஜய்க்கு அரசியல் செய்யவே தெரியல. நேத்து தன்னுடைய ரசிகர்கள் நாற்பது பேர் இறந்து போயிருக்காங்க. அப்போ விஜய் என்ன செய்யணும்? விஜய் என்ன செய்யணும்? நேரா ஸ்பாட்டுக்கு போகணும், ஆஸ்பத்திரிக்கு போய் பார்த்திருக்கணும். விஜய் வந்து அவருக்கு எதுவுமே செய்தியாளர்கள் பேட்டி எடுக்க வராங்க, அவர் பாட்டுக்கு போய்கிட்டே இருக்காரு. நான் வந்து திமுக காரன், திமுக ஆதரவோ தாவைக்காக்கு ஆதரவோ கிடையாது, பொதுவா இருந்து பேசுறேன். விஜய் வந்து நேற்று என்ன செஞ்சிருக்கணும்? ரசிகர்கள் பலியாகி இருக்காங்க, ஹாஸ்பிட்டல்ல சிகிச்சை பெற்று வராங்கன்னா அங்க போய் பார்த்திருக்கணும். விஜய் வந்து அங்க போய் ஆஸ்பத்திரியில போய் பார்த்திருக்கணும். விஜய்க்கு அரசியல் தந்திரமே தெரியல. விஜய்க்கு அரசியல் தந்திரம் எதுவுமே தெரியல, எப்படி அரசியல் செய்யணும்னே தெரியல. விஜய் வந்து திமுக கிட்ட தான் அரசியலை பத்தி படிச்சுக்கணும். நேற்று விஜய் ஒரு ஸ்கிரிப்ட் கொண்டு போய் விஜய் வந்து ஒரு ஸ்கிரிப்டை கொண்டு போறாரு. அது யாருக்கு சாதகமாயிட்டு? திமுகவுக்கு சாதகமாயிட்டு. நேற்று விஜய் போய் ஆஸ்பத்திரியில போய் பார்த்திருக்கணும். தமிழக முதல்வர் திமுக வந்து பார்த்துக்கிட்டு இருக்கு. அப்ப மக்கள் என்ன நினைப்பாங்க? விஜய்க்கு ஓட்டு போடுவாங்களா? ஓட்டு போட மாட்டாங்க. இதுதான் அரசியல், அரசியல் நாடகம். எங்க பார்த்தாலும் அரசியல் நடிகர்கள் தான். திமுக ஆட்சி செய்யக்கூடிய ஆளுங்கட்சியான திமுக, உதயநிதி ஸ்டாலின் ஒரு நடிகர் தான். இப்ப அதுக்கு எதிராக வரக்கூடிய விஜய் தவெக கட்சியுடைய தலைவர் ஒரு நடிகர் தான், சீமான் ஒரு நடிகர் தான், எல்லாமே நடிகர்கள் தான். நடிகர்களை தான் இந்த மக்கள் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. நான் திரும்பவும் சொல்றேன், நடிகர்கள் வந்து உங்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைக்க போறது, யாரு யாருடைய பிரச்சனையை தீர்த்து வைக்க போறது இல்லை, யாரு யாருக்காகவும் உயிரை கொடுக்க போறது இல்லை. எதுக்கு நம்ம உலகத்துல இறைவன் வாழ்றதுக்காக படைத்திருக்கிறான், இந்த மாதிரி சாகுறதுக்காக படைக்கல. இந்த மாதிரி முட்டாள்தனமா ரொம்ப எனக்கு அந்த வீடியோ எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு வேதனையா இருந்தது. யார் இன்னைக்கு இறந்து போனா யார் வேதனைப்படுவா? உங்களுடைய பெற்றோர்கள் தான் வேதனைப்படுவாங்க. நடிகர்கள் வந்து வேதனைப்பட மாட்டாங்க. எந்த ஒரு அரசியல்வாதியும் வேதனைப்பட மாட்டான். எல்லாம் எல்லாருமே சுயநலவாதிகள் தான். எல்லாருமே சுயநலத்துக்காகத்தான் இப்படி இங்க தன் தன்னுடையதை தான் பார்ப்பாங்க. தான் குழந்தை தான் குடும்பத்தை தான் பார்ப்பான். உங்களுக்கு ஒரு டாடா காமிச்சிட்டு போயிடுவானோ, அவங்களுக்கு தேவை பணம். ரசிகர்கள் வச்சு இன்னைக்கு ஒரு நடிகர் வந்து இருநூறு கோடி சம்பளம் வாங்குறாங்கன்னா, ஒரு நடிகர் சம்பளம் வாங்குறாருன்னா யாரை கொண்டு சம்பளம் வாங்குறான்? ஒரு நடிகர் சம்பளம் வாங்குறாருன்னா யாரை கொண்டு? ரசிகர் பட்டாளம். எனக்கு இவ்வளவு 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 பைத்தியக்கார கூட்டம் இருக்கு, எனக்கு இவ்வளவு பெரிய பைத்தியக்கார கூட்டம் இருக்கு, எனக்கு இருநூறு கோடி கொடுன்னு கேட்கறான் நடிகர். அப்ப ப்ரொடியூசர் என்ன செய்வான்? ஆ, இந்த நடிகரை நம்பி கொடுக்கலாம், இருநூறு கோடி முன்னூறு கோடி கொடுக்கலாம், முன்னூறு கோடி தான் கொடுக்கலாம், ஏன்னா இவருக்கு ரசிகர் பட்டம் இருக்கு. யாரை கொண்டு நடிகர்கள் சம்பாதிக்கிறாங்க? ரசிகர்கள். இந்த மாதிரி முட்டாள்களை கொண்டு. எவ்வளவுதான் சொன்னாலும் திருந்த போறது இல்ல. என்ன ஆச்சரியம்னா எனக்கே ஒரு குழப்பமா இருக்கு. ஒரு நடிகர் ஒரு திரைப்படத்து திரைப்படத்துல ஒருத்தன் இப்ப எப்படி நடக்குன்னா, எங்க வேற மாநிலத்துல ஹிட்டான ஒரு வெற்றி பெற்ற படங்களை ரீமேக் பண்ணி ஒரு நடிக்கக்கூடிய ஒரு நடிகருக்காக இந்த மாதிரி தலைவன் கடவுள்னு சொல்லிக்கிட்டு இந்த மக்கள் இருக்காங்கன்னா எவ்வளவு பெரிய ஒரு முட்டாள்தனம். எப்ப மக்களுக்கு கொஞ்சம் கூடமா இருக்காது, சிந்திக்க மாட்டாங்களா யாரும்? யாரு தலைவன் யாருக்கா? சார் ரொம்ப வேதனையா இருக்கு அந்த வீடியோ எல்லாம் பார்த்துட்டு. ஒருத்தன் வாழ்றதுக்காக பல பேர் சாகுறான், ஒருத்தன் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக பல பேர் வேலையை சம்பளம் வாங்காம வேலை பார்க்கறான், சம்பளம் வாங்காம வேலை பார்க்கறான். விஜய் ஆயிரம் தப்பு பண்ணாலும் அந்த முட்டாளான ரசிகர்கள் என்ன சொல்லுவாங்க? என் தலைவன் நல்லவன் சொல்லுவான். அப்பேற்பட்ட கூட்டம் தான். இன்னும் எவ்வளவுதான் தப்பு நடந்தாலும் இது எங்க மேல தப்பு இல்ல, எதிர்த்தரப்பு மேலதான் தப்பு அப்படிமா. நான் என்ன நினைச்சேன்னா, ஒரு புதிய கட்சி வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். திமுகவும் அதிமுகவும் தமிழ்நாட்டுல மாறி மாறி ஆட்சி செய்யறாங்க. எவ்வளவு எவ்வளவு என்னென்ன செய்யணுமோ அத்தனை அட்டுழியும் பண்றாங்க ரெண்டு ரெண்டு கட்சியும். சரி, புதிய கட்சி வந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைச்சா இங்க வேற மாதிரி இருக்கு. விஜய்க்கு அரசியல் செய்யவே தெரியல, பேசக்கூடவா தெரியாது விஜய்க்கு. ஒரு செய்தியாளர் வந்து கேட்கிறாரு கேள்வி, அதுக்கு பதில் சொல்ல தெரியாதா? அரசியல்ல தந்திரமானவர்கள் திமுக தான். யா எங்க எங்க எப்படி கொண்டு போய் எப்படி நான் காயை நகர்த்தணும்னு திமுக தான் தெரிஞ்சு நிறைய தெரிஞ்சு வச்சிருக்காங்க. மக்கள் எல்லாம் சிந்திக்கணும், எங்க போய் கொண்டு இருக்கிறோம் மக்கள் சிந்திக்கணும். அறிவாளி அறிவாளியா இருக்கான், முட்டாள் முட்டாளாவே இருக்கிறான். முட்டாளை கொண்டு அறிவாளிக்கு காசு காசு சம்பாதிக்கிறான். இதுதான் உலகத்துல நடந்துகிட்டு இருக்கு. ஒருத்தன் ஒரு குடும்பம் நல்லா இருக்கிறதுக்காக கண்டவான இவன் இவனு சிங்கடிய சால்ரா அடிக்கிறானோ அவனுக்காக இவனுக்காக. சி மோசமான ஒரு கூட்டம். என்ன கிடைக்க போகுது? யாரு யாருக்கு யாரு யாருக்கு சால்ரா அடிச்சு என்ன கிடைக்க போகுது? ஒண்ணுமே இல்லை.